புவனா வந்து எப்படியாவது சமாளிச்சிடணும்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வந்துட்டு டைம் ஆகிட்டுருக்கு, நீங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்ல சரின்ட்டு அவங்க ஒய்ஃப் அனுப்பிச்சி வைக்கிறாங்க கிருபாகரன். அவங்க போய் கதவு தட்ட, ஜெயந்தி கதவு தட்ட கதவே திறக்க மாட்டேங்கிறாங்க. சித்ரா தொரடி புவனா தொர தொரன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இவங்க கத்திட்டு இருக்காங்க, இவ்வளோ நேரம் ஏன் வரல, டேய் போய் பாருடான்னு திவாகரை அனுப்புகிறாங்க. திவாகர் வந்து என்னாச்சுன்னு கேட்க கதவு திறக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல, ஏய் கதவு திற புவனா, கதவு திற கதவு திறன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கதவு உடச்சிட்டு வராரு. அப்புறம் பயந்து போய் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, சித்ரா அந்த மாதிரி எங்கேயோ போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் புடவை கட்டி இது பண்ணியிருக்கிறத பார்த்தோன்னே புவனா வந்து பலார்னு ஒரு அடி கொடுக்குறாரு. அப்புறம் கிருபாகரன் வராரு. என்ன ஆச்சுன்னு சொல்லி வந்து கேட்க, இந்த மாதிரி சித்ரா எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல பலார்னு ஒரு அடி புவனாக்கு திரும்பவும் விழுது. இவ்வளோ நேரம் அதை சொல்லாமல் இருந்தேன்னு சொல்ல, இல்லை கர்ணாக்கும் இந்துக்கும் அது தெரியும், அவங்க போய் கூட்டிகிட்டு வரதுக்காக தான் போயிருக்காங்கன்னு சொன்னோன்னே இன்னொரு அடி சேர்த்து கொடுக்குறாரு. அப்புறம் கீழே வராங்க. வந்தோடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து நல்ல நேரம்லாம் போயிடுச்சு, நீங்கள் என்றைக்கு சொல்கிறீங்களோ அன்றைக்கி வரமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதனால் கிருபாகரன் ரொம்பவே கடுப்பில் இருக்கிறாரு. அப்புறம் ஆட்டோவில் கூட்டிகிட்டு வரும்போது சித்ரா அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்தோடனே இது எல்லா அவமானத்துக்கும் காரணம் இவ தான்டா, இவளை முதல்ல பெல்ட்டில் அடிக்கணும், பெல்ட்டு குட்டுறான்ட்டு திவாகர் கிட்டே பெல்ட் வாங்குறாரு கிருபாகரன். சித்ரா பயந்து போய் நிற்க இந்து வந்து தடுத்து நிறுத்துறாங்க. போதும் நிறுத்துங்க, திரும்பவும் அடித்து ஏதாச்சும் ஒன்று ஆக போகுது, அவளுக்கு ஃபிக்ஸ் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி வேணான்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் மாப்பிள்ளை, நம்ம வீட்டு பொண்ணு அடிச்சு என்ன பிரயோஜனம், இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்தது இவ தான், நம்ம வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் உட்காரணுன்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு பணத்துக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், அந்த பணத்தை எப்படியாவது கொடுங்க, நான் கிளம்பி போயிட்டே இருக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஆட்டோவில் வரும்போதே வந்துட்டு இந்த மாதிரி கார்த்திக்கு அவங்க வீட்டில் வந்து அவங்க மாமா பொண்ணையே வந்துட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அவன் கல்யாணமே அதே பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்கிறான்னு சொன்னதை கேட்டவுடனே பயந்து போயிடுறாங்க. நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி வந்துடுறேன்க்கா, நீ கவலைப்படாதன்னு சொன்னதை வந்துட்டு யோசிச்சு பார்த்துட்ருக்குறாங்க. அப்போ வந்துட்டு கிருபாகரன் வந்து சொல்கிறார், அப்படியா சரி ஓகே, நான் உனக்கு பணத்தை கொடுத்துட்றேன் ஒரு வாரத்தில், ஆனால் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்துட்டு சித்ராவுக்கு கல்யாணத்துக்கு வந்துட்டு நீ தான் வந்து இந்த மாப்பிள்ளைக்கு சரின்னு சொல்லணும், சரின்னு சொல்லி அவன் மனமேடை ஏறிட்டானோ உனக்கு அந்த பணத்தை கொடுத்துட்றேன் இப்போவே, நீ என்ன சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, எனக்கு எங்கள் அக்கா வாழ்க்கை தான் முக்கியம், எனக்கு அந்த பணம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே சித்ரா ரொம்பவே இதுவாகி போயிடுறாங்க, அப்செட் ஆயிடுறாங்க. போய் டாக்குமெண்ட் ரெடி பண்ணுவாடான்னு திவாகர் கிட்டே சொல்ல, திவாகரும் டாக்குமெண்ட் எடுத்துன்னு வராரு. உடனே அவர் சைன் பண்ணிவிட்டு கொடுக்க, நீயே சைன் பண்ணுன்னு சொல்லிட்டு ஓகே சைன் பண்ணிடுறாங்க. அவளை எப்படியாவது கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டு நீ பணத்தை வாங்கிட்டு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்ற மாதிரி அமைதியாயிடுறாங்க. சித்ரா போயிட்டு ரூமில் போய் அழுதுட்டுருக்காங்க. என்னடா இது, நம்ம நம்பினவங்களே இப்படி பண்ணிட்டாங்களே, கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டாங்களேன்னு பயந்துட்டு இருக்காங்க சித்ரா. அப்போ ஒரு சர்டிஃபிகேட் லேமினேட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க இந்து. பயப்படாத, நாங்கள் அப்படி சொல்லிட்டு நீ யோசிக்கிறியா, எனக்கு உன் வாழ்க்கையும் என் அக்கா வாழ்க்கை அளவுக்கு முக்கியம்தான். இப்போதைக்கு அவங்கள வந்துட்டு அவங்க எப்படி நம்மளை இது பண்ணி ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி தான் அவங்களையும் வந்துட்டு நம்ம ஏமாற்றணும். அதுக்காக தான் வந்துட்டு நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், வேறு வழி தெரியல எனக்கு.
எப்படியாவது வந்துட்டு நான் அந்த பணத்தை மட்டும் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டேன்னா உன் கல்யாணத்தை கண்டிப்பாக நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அக்கா, கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கவலையப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க இந்து. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.